இந்த அழகான ரம்மியமான காடுகளுக்கும் மலைக்கும் இடையே பல வரலாற்று கருப்பு பக்கங்கள் புதஞ்சிருக்கு. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானியர்களுக்கும் நேச நாட்டு படைகளுக்கும் இடையே கடுமையாக போர் நடந்த பகுதிகளில் இதுவும் ஒன்று. வாங்க, அப்படி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு முழுமையாக பார்க்கலாம். முதலாம் உலகப் போரின் முடிவிலிருந்தே ஜப்பானோட இராணுவ வளர்ச்சியினால் இருக்கிற அச்சுறுத்தலை ஆங்கிலேயர்கள் நல்லாவே உணர்ந்திருந்தாங்க. அப்போ இருந்தே சிங்கப்பூரில் தனது பாதுகாப்பை கட்டி எழுப்ப தொடங்கிட்டாங்க. ஆங்கிலேயர்கள் சிங்கப்பூரில் உள்ள செம்பவாங்கில் ஒரு கடற்படை தளம் அமைச்சாங்க. மேலும் சிங்கப்பூரின் கரையோரத்தில் முக்கியமான இடங்களில் கடற்படை தாக்குதலை தடுக்க மிகப்பெரிய ஆயுதங்களை தயார் செய்து வச்சாங்க. 1938 கவர்னர் சர் ஷென்டன் தாமஸ் உலகின் மிகப்பெரிய உலர்கப்பல் தளத்தை சிங்கப்பூரில் திறந்து வச்சார். இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் இந்த தளத்தை அச்சுறுத்தல் வரும்போது மட்டுமே போர்க்கப்பலை அனுப்ப திட்டமிட்டாங்க. இப்படி சில பாதுகாப்பு குறைபாடுகள் இங்கே இருந்த போதிலும் அந்த காலகட்டத்தில் அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் சிங்கப்பூர் எந்த தாக்குதலுக்கு எதிராகவும் தயாராக பாதுகாப்பான நிலையில் இருக்குங்கிற ஒரு தோற்றத்தை கட்டமைச்சாங்க. செய்தித்தாள்களில் சிங்கப்பூரை கிழக்கின் கிப்ரால்டர்னும் கடக்க முடியாத கோட்டைன்னும் குறிப்பிட்டு தீவை கைப்பற்றுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதுங்கிற பிம்பத்தை உருவாக்கிருச்சு. டிசம்பர் 8, 1941 நள்ளிரவுக்கு பிறகு மலாயாவில் கெலண்டன் மாநிலத்தில் உள்ள படாங்பாக் அமட் கடற்கரையில் தளபதி தோமோயுகி யமாஷிதா தலைமையில் ஜப்பானியர்கள் கரையிறங்கினாங்க. அங்கே ஆங்கிலேய இராணுவத்துக்கும் ஜப்பானிய இராணுவத்துக்கும் இடையே கடும் போர் நடந்துச்சு. இதை கோட்டாபாரு போர்னு சொல்லுவாங்க. இந்த போர் பேர்ல் ஹார்பர் தாக்குதலுக்கு சரியாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்தது. இந்த கோட்டாபாரு போர் மூலமாக இரண்டாம் உலகப் போரின் பசிபிக் போர் தொடங்கிருச்சு. அதே நாளில் தாய்லாந்தில் சிங்கோரா மற்றும் பட்டாணி, மலாயாவில் கோட்டாபாரு மற்றும் சிங்கப்பூரில் ஜப்பானிய விமானங்கள் குண்டுகளை வீசிச்சு. இதில் சிங்கப்பூரில் 61 பேர் கொல்லப்பட்டாங்க மற்றும் 133 பேர் காயமடைஞ்சாங்க. ஆங்கிலேய தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஆர்த்தர் பெர்சிவல் சிங்கப்பூரில் 85,000 நேச நாட்டு படைகளுக்கு தலைமை தாங்கினார். இருந்தபோதிலும் அவரின் படைப்பிரிவுகளுக்கு பலம் கொஞ்சம் குறைவாகவே இருந்தன. மேலும் அவர் ஜப்பானிய படைகளை சற்று குறைவாகவே மதிப்பிட்டுட்டார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.